வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லலாம் அப்படின்னு தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நீங்கள் இந்த குவைத்தில் நடந்த இன்சிடெண்ட்டை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் கிட்டத்தட்ட இருந்த இந்தியன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் வந்து இறந்துருக்காங்க. எத்தனையோ பேருக்கு வந்து காயப்பட்டிருக்கு. அதை பேஸ் பண்ணி நீங்கள் இன்ஸ்டாவில் நிறைய ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வரதா இருந்த ஒருத்தர் இறந்துருக்காரு. அதே மாதிரி ஒரு நாலு நாள் முன்னாடி குவைத்துக்கு வேலைக்கு போய் அங்கே இருந்த ஒருத்தர் வந்து இறந்துருக்காரு. அதே மாதிரி ஊரில் வந்து வீடு கட்டிட்டு அந்த வீட்டில் ஒரு நாள் கூட தங்க முடியாமல் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காரு. அதே மாதிரி ரீசெண்டாக கல்யாணம் ஆனவங்க அல்லது ரொம்ப காலம் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி திருப்பி ஊருக்கு வந்தது செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினச்சிருந்தவங்க ஃப்ளைட்டுக்கு புக் பண்ணி அடுத்த நாள் ஊருக்கு வரப்போகிற ஒருத்தரும் வந்து இறந்துருக்காரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட பல ஸ்டோரிஸ் வந்து நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டும் சரி, அங்கே இருந்தவங்களும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடட். அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இத்தனை பேர் தான் இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் அதை வந்து நிறைய பார்ட்டிஷன் பண்ணி சின்ன சின்ன இடங்கள்லாம் வந்து ஆளுங்க வந்து தங்கி, அதே மாதிரி இந்த சிக்கன் ஏதோ கிரில்ல சமைக்கிறப்போ பிளாஸ்ட் ஆகி தான் வந்து இந்த ஆக்சிடெண்ட்டே நடந்திருக்கு. பொதுவாக இந்த வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓகே நிஜம்தான், நம்ம சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு வரோம், காசு சேமித்து ஊரில் இருக்கிறவங்கள நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு தான் நம்ம வெளிநாட்டுக்கு வரோம். நான் இல்லைன்னே சொல்லலை. அதுக்காக நம்மளோட சேஃப்டியும் வந்து ரொம்ப முக்கியம். காசு சேவ் பண்ணணும், அதாவது பைசா வந்து சேமிக்கணுன்றதுக்காக ரொம்ப குறுகலான இடங்களில் தங்குறதோ நெருக்கடியான இடங்களில் வந்து தங்குறதோ ரொம்ப உண்மையிலேயே வந்து ரொம்ப தப்பு தான். ஏன்னா ஒரு நூறு திராம்ஸோ இல்லை அந்த வெளிநாட்டு காசுக்காக நம்ம வந்து சேமிக்கணுன்றதுக்காக ஒரு ஆறேழு பேர் ஒரே இடத்துல இருக்கிறதோ அல்லது சிறிய இடங்களில் வந்து சேஃப்டி இல்லாமல் சமைக்கிறதோ, ஸோ அது அதுதான் அந்த மாதிரி நடந்த சம்பவம் தான் இன்றைக்கி வந்து நடந்து இந்த இத்தனை பேர் வந்து இறந்துருக்காங்க. இப்போ உயிர் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப வருமா? வராது. அதே மாதிரி காசு வேணும் தான், அதுக்காக சில விஷயங்களை நம்ம வந்து நம்ம பார்க்கணும். சேஃப்டி இருக்கா, அல்லது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி இருக்கா? இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் இருபது மாடி முப்பது மாடியெல்லாம் இருந்தது அப்படின்னா, நம்ம இருபத்தொம்பதாவது மாடியில் இருந்தோம் அப்படின்னா, இப்போ கீழே ஒன்றாவது ரெண்டாவது மாடியில் fire ஆனாலே அது டக்குன்னு அது மேலே தான் வந்து பரவும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால குறைவான சம்பளத்துக்கோ அல்லது ப பைசா சேமிக்கணும் அல்லது ஏஜென்ட்டுக்கு நிறைய காசு கொடுத்துட்டோம் அல்லது கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குதுன்னு இந்த மாதிரி வெளிநாட்டு வர்றவங்க கொஞ்சம் அவங்களோட சேஃப்டியும் நம்ம பார்க்கணும். ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணியோ அல்லது ரொம்ப காசு சேமிக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி சிக்கலான இடங்களில் தாமசித்தாலோ அல்லது கஷ்டமான வேலைக்கு இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வந்தாலோ அதெல்லாம் வந்து உண்மையிலே இன்னும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். இப்போ இந்த ஊரில் இந்தியாவில் இருக்கிற அந்த கேரளாவில் இருக்கிற நிறைய பேர் தான் இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு. ஸோ அவங்களோட ஃபேமிலியெல்லாம் நினச்சி பாருங்கள். புதுசாக கல்யாணம் ஆனவங்க, குழந்தைங்க இருக்கிறவங்க அல்லது வயசானவங்க இருக்கிறவங்க, சின்ன கல்யாணம் பண்ணாத சின்ன பசங்க, இந்த மாதிரி எல்லாருமே சாகிறப்போ நமக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு வாங்க, பைசாவும் சம்பாதிச்சுக்கோங்க, ஆனால் நம்மளோட சேஃப்டியும் முக்கியம். அதனால் நம்ம இருக்கிற இடம், நம்ம இருக்கிற பகுதிகள், நம்ம ஒரு ரூமில் எத்தனை பேர் இருக்கோம், அங்கே என்னென்ன சேஃப்டியான விஷயங்கள் இருக்குது, அல்லது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தப்பிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். ஸோ அந்த இறந்த அத்தனை பேருக்கும் நம்ம ஆறுதல் சொல்லுவோம். நிச்சயமாக அவங்க குடும்பத்துக்கு வந்து அது உண்மையிலேயே பெரிய இழப்பு தான். கடவுள் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து சக்தியை கொடுக்கட்டும், இதை தாங்குகிற சக்தியை கொடுக்கட்டும். அதே வேளை நம்மளோட சேஃப்டியும் முக்கியம் அப்படின்றத அடுத்த முறையிலேருந்து நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.